சங்கம வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் லேஸ்டி அண்ணா குடும்பத்தை சந்ததியும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விசுவாசத்தின் முழுமை. அங்கு ஆதியாகமம் 17வது அதிகாரம் முதலாவது வசனம், ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அங்கு ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை. எப்படி அந்த விசுவாசத்தின் தந்தை என்று அவருக்கு பேர் உண்டானது? அவர் விசுவாசத்திலே அங்கு தேவனோடு இருக்கிற உறவிலே பக்தி வைராக்கியத்திலே முழுமை பெற்றார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் முதலாவது அவர் ஆண்டவர் தரிசனமாகிறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. அங்கு இரண்டாவது நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை அங்கு விளம்பி நிற்கிறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், எல்சடாய் என்று சொல்லப்படுகிறது. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு அங்கு எல்சடாய் என்று சொல்லப்படுகிறது. இது பழைய ஏற்பாட்டிலே அங்கு 48 முறை இந்த சர்வ வல்லமுள்ள தேவன் அங்கு பதியப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அங்கு ஆதியாகமத்திலே 6 முறையும் யோபு புத்தகத்திலே 31 முறை இந்த சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி அங்கு வேதாகமத்திலே அங்கு உபயோகிக்கப்பட்டிருக்கிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், எல்சடாய் என்றால் என்னென்று சொல்லி கண்டால் சர்வ வல்லமுள்ள தேவன். அது மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் அவர் போதுமானவர் என்று சொல்லப்படுகிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. அவருடைய வாக்குறுதிகளை அவர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். தன்னுடைய மக்களுக்கு எதை செய்ய நினைத்தாரோ அதை செய்பவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இதுதான் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த இடத்திலே 4 காரியங்கள் கொடுக்கப்படுகிறது. சர்வ வல்லமுள்ள தேவன் எல்லாவற்றிலும் போதுமானவர். அவருடைய வாக்குறுதியை அவர் காப்பாற்றுகிறார். தன்னுடைய மக்களுக்கு எதை செய்ய நினைத்தாரோ அதை செய்யாமல் இருக்க மாட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். செய்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது அனைத்துக்கும் அவர் வல்லமையும் உடமையும் உள்ளவர் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. இந்த எல்சதாய் என்று சொல்லப்படுகிற பகுதி முதல் முதல் ஆதியாகமத்திலே 17வது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே முதல் முறையாய் அங்கு தேவன் தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. அவர் சர்வ வல்லவராய் சர்வ வல்லமுள்ள தேவனாய் அங்கு இருக்கிறார். அவர் எங்களிடத்திலே எதிர்பார்ப்பது அங்கு பரிசுத்தமும் பலமும் துதியுமாய் இருக்கிறது. அவரிடத்திலே நாங்கள் பலம் கொண்டு அவருக்கு நாங்கள் துதி செய்யும் போது நிச்சயமாகவே இந்த விசுவாசம் எங்களில் அங்கு வலு பெறும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்கள் ரோமர் 4வது அதிகாரம் 21வது வசனம், தேவன் வாக்கு தத்தம் பண்ணிதனை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், எங்களிடத்திலே தேவனோடு நாங்கள் நடக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு முக்கிய பங்காய் அங்கு விசுவாசம் இருக்கிறது. இந்த விசுவாசம் என்னென்றால் பக்தி வைராக்கியம் என்று சொல்லப்படுகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அவர் வாக்கு தத்தம் பண்ணின தேவனாய் இருக்கிறார், வாக்கு தத்தத்தின் தேவனாய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதை நாங்கள் நம்பி அவரை மகிமைப்படுத்தி நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் நாங்கள் வல்லவராய் இருக்க முடியும் என்பதை வேதம் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. மத்தேயு 19:26 இயேசு அவர்களை பார்த்து, மனுஷனால் இது கூடாதது தான், தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறதை நாங்கள் வேதத்தில் இருந்து காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அடுத்தது அங்கு உத்தமனாயிரு. முதலாவது தேவன் தரிசனமானார். தரிசனமாகி சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொன்னார். அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் எப்படிப்பட்டவர் என்று நாங்க பார்த்தோம். என்று பிற்பாடு உத்தமனாயிரு என்று சொல்லப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த உத்தமனாய் இரு என்று சொன்னால் என்னென்று சொல்லி கண்டால் முழுமையாய் அவருக்கு பாத்திரமாய் இரு என்று சொல்லி அங்கு வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், குற்றமற்றவனாயிரு அல்லது நம்பத்தக்கவனாயிரு அல்லது குற்றம் சாட்டப்படாதவனாயிரு என்று சொல்லித்தான் இந்த உத்தமனாய் இரு என்று சொன்னதுக்கு அர்த்தமாய் இருக்கிறது. ஏனென்றால் முழுமையிலே நாங்கள் குற்றமற்றவர்களாய் தேவனுடைய வாக்கை நம்புபவர்களாய் நாங்கள் மற்றவர்களாலே குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத் தருகிறது. ஏனென்றால் குற்றமற்றவனுடைய வாழ்வு தான் அங்கு நிச்சயமாகவே அங்கு தேவ சமூகத்தில் நிலை நிற்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த குற்றமற்றவன் வாழ்வு என்றால் தேவன் முன்னிலையிலே அவருடைய பலத்திலே அவரை நோக்கி பார்த்து வாழ்வதே அங்கு குற்றமற்றவனுடைய வாழ்வாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் பிலிப்பியர் 4:13 சொல்லப்படுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் ஆபிரகாம் அப்படியாய் அவருடைய விசுவாசம் அங்கு முழுமை பெற்றது, பரிபூர்ணம் பெற்றது. அதனால் தான் விசுவாச தந்தை என்ற ஒரு பாக்கியம் அவருக்கு உண்டானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு 99 வயது. அப்பொழுது ஆண்டவர் தரிசனமாகிறார், வாக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தையை பெற்றெடுக்கிற அந்த நிலைமை இல்லை, முடிய அவர்களுக்கு அந்த வலிமையும் இல்லை. அந்த பலன் குன்றிய அந்த நேரத்திலே ஆண்டவர் அங்கு அவர்களுக்கு சொல்லுகிற தரிசனம் அங்கு மிகவும் விசுவாசத்திலே நிற்கக்கூடிய காரியமாய் இல்லை. ஏனென்றால் அது மாமிசத்திலே நிற்கக்கூடிய காரியமாய் இல்லை. ஆனால் சர்வ வல்ல தேவன் அதை செய்ய வல்லவர் என்பதை வேதம் நிரூபித்து காட்டுகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஆதியாகமம் 16வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிரகாம் 86 வயதாயிருந்தான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இப்ப 99 வயதில் உடன்படிக்கையின் கீழ் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமோடு அங்கு உடன்படிக்கையை அங்கு தரிசனமாகி ஒரு உடன்படிக்கை செய்கிறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், கிட்டத்தட்ட 10-11 ஆண்டுகள் பின்பு தரிசனம் நிறைவேறும் என்றால் அந்த நேரம் அவர்களுடைய வயத நிலைமையை யோசிக்கும் போது, மாமிசத்தில் யோசிக்கும் போது அவர்களுக்கு வலிமையும் இல்லை, முழுமையும் இல்லை என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்குள்ளே இருந்த அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள், தேவன் எங்களுக்கு பலன் தருவார் என்று நினைத்தார்கள். நிச்சயமாகவே அந்த காரியம் ஒவ்வொன்றும் தேவ சமூகத்திலே அங்கு வலு பெற்று வலுப்பெற்று ஒரு விசுவாச தந்தை என்ற நிலைமைக்கு கொண்டு வந்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இன்றைய நாட்களிலும் எங்கள் விசுவாசம் தேவனுக்கு முன்பாக வலுப்பெற்று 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 அங்கு பரிபூர்ணத்தை நோக்கி எங்கள் பாதையிலே நடக்க வேண்டியவர்களா இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ரோமர் 4வது அதிகாரம் அங்கு 19வது வசனத்திலே இருந்து நாங்க பார்ப்போமா இருந்தால், அவன் விசுவாசத்திலே பலவீனம் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருந்த போது சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அவர்களுடைய இந்த சூழ்நிலையிலே அவர்களுடைய அங்கு ஆபிரகாமின் பலன் அங்கு அற்ற நிலைமையிலே, பலவீனமான நிலைமையிலே அவர்கள் ஒன்றே ஒன்று செய்தார்கள். சாராளுடைய கர்ப்பம் செத்து போன நிலைமையிலும் ஒன்றே ஒன்று செய்தார்கள். தேவனுடைய வாக்கு தத்தத்தை இறுக பற்றி பிடித்தார்கள். அங்கு விசுவாசமாய் சந்தேகப்படாமல் அங்கு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதனால் தான் அவர் விசுவாசத்தின் தந்தை என்ற பெயர் இன்று மட்டும் அங்கு நிலைத்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நடந்த காரியம் இன்றைக்கு வேதத்திலே எழுதப்பட்டு அது எங்களுக்கும் ஒரு படிப்பனையாய் இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. நாள் போட்டது, வயது போட்டது, முடியாது என்று எந்த காரியத்தை நாங்கள் நினைக்கிறோமோ இல்லை, அந்த நேரம் தான் உங்களுக்கு ஆரம்பம் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அந்த தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இருந்து நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், எபிரேயர் 11வது அதிகாரம் 11, 12 வசனத்திலே சாத்தியமற்ற நிலையில் அங்கு அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் சாத்தியமாக்குறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவராய் இருந்து பிள்ளை பெற்றாள். ஆனபடியால் சரீரம் செத்தவர் என்று எண்ணத்தகும் ஒருவராலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரத்தை போல மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், எல்லா மனுஷருக்கும் ஒரு நல்ல ஒரு தாயாய் அங்கு இன்றைக்கு சாராள் விளங்குகிறாள். ஏனென்றால் ஆபிரகாம் விளங்குகிறார். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே இருந்த தேவனுக்கும் அவர்களுக்குள்ளேயும் இருந்த உறவு அங்கு பலப்பட்டு பலப்பட்டு அது பரிபூர்ணம் அடைந்தபடியால் அது விசுவாச தந்தை என்று பட்டத்தை அவர்களுக்கு சூடப்பட்டது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எந்தெந்த இடத்திலே பலவீனப்படாமல் பலப்பட்டு, பலவீனம் வந்தாலும் பலவீனம் இருந்தாலும் அந்த இடத்திலே நாங்கள் பலப்பட்டு எழுந்து நிற்போமா இருந்தால் தேவன் எங்களுக்கு புது பலன் தந்து புது காரியங்களை செய்து வழி நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், ஆதியாகமம் 17வது அதிகாரம் 10வது 11வது வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கு? அங்கு விருத்த சேதனத்தை குறித்து அந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின் சந்ததிக்கு நடுவே உண்டாகி இருக்கிறதும் நீங்க கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாமிசத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைகளின் அடையாளமாய் இருக்கும் என்று சொல்லி அங்கு ஆபிரகாமோடு அன்றைக்கு தேவன் அங்கு விருத்த சேதனத்தை குறித்து அங்கு பார்த்திருக்கிறார், அங்கு சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அதை செய்யும்படி அங்கு சொன்னார். அதனால் அந்த ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கீழ்ப்படிவும் பயபக்தியும் ஒரு மனுஷனை விசுவாசத்திலே ஊன்ற கட்டும், அவனை பரிபூர்ணத்துக்குள்ளாய் கொண்டு போய் நிறுத்தும் என்பதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், இந்த பூமியிலே நாங்க பிறந்து வளர்ந்து கர்த்தருக்காக, கடவுளுக்காக அல்லது தெய்வத்துக்காக என்ன செய்திருக்கிறோம் என்பதை நாங்க உணர்ந்து அறிந்தவர்களாய் நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ரோமர் 2வது அதிகாரம் 28, 29வது வசனத்திலே வாருங்கள். ஆதலால் புறம்பான யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பான மாமிசத்தை செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. உள்ளத்திலே யூதனானவனோ யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவர்களுக்குரிய புகழ்ச்சி மனுஷனால் அல்ல, தேவனால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், ஆபிரகாம் விருத்த சேதனம் அங்கு மாமிசத்திலே நடந்தது. அதனால் அந்த உடன்படிக்கை அது அடையாளமாய் இன்று மட்டும் எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்த உடன்படிக்கை மாற்றம் கண்டது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்து என்ற அந்த இரட்சகர் எங்களுக்காக இந்த பூமியிலே வந்தபடியால் அவர் எல்லாருக்கும் அங்கு சமனாய் அங்கு காரியங்களை செய்து சிலுவையிலே ஜெயங்கொண்டு எங்களுக்காக காரியங்களை செய்தபடியால் மாமிசத்திலே, அதாவது புறம் விருத்த சேதனத்தை ஆண்டவர் விரும்பவில்லை. இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலே இருக்கிற விருத்த சேதனத்தை அவர் விரும்புகிறார். ஆவியின்படி, அதாவது ஆவிக்குரிய ஜீவியத்தின்படி எங்கள் இருதயத்திலே உண்டாகிற அந்த விருத்த சேதனம் அங்கு ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட புகழ்ச்சி மனுஷனாலே அல்ல, அது தேவனால் உண்டானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆபிரகாம் சாராளை பாருங்கள், அவர்கள் எப்படியாய் அந்த நாட்டிலே அந்த நேரத்திலே அந்த ஜனங்கள் மத்தியிலே எத்தனை கதைகள் எழும்பி இருக்கும், எத்தனை அவர்கள் வேதனைப்பட்டிருப்பார்கள். ஆனால் ஒன்றுக்கும் அவர்கள் சந்தேகப்படாமல் அங்கு முழு நிச்சயமாய் நம்பினபடியால், அங்கு விசுவாசமா அவிசுவாசம் கொள்ளாமல் விசுவாசமாய் இருந்தபடியால் ஆபிராம் எங்களுக்கு விசுவாச தந்தையும் சாராள் எங்களுக்கு ஒரு விசுவாச தாயாயும் எங்களுக்கு முன்பாக அங்கு சரித்திரத்திலே வாழ்ந்து காட்டி எங்களுக்கு சொல்லி தந்து திரும்பவும் ஆவியானவர்னால் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக என்றால் பழைய ஏற்பாட்டு விருத்த சேதனத்துக்கும் புதிய ஏற்பாட்டு விருத்த சேதனத்துக்கும் மாற்றங்களும் மாறுதலும் உண்டு என்பதை, இந்த மாற்றங்களை மாறுதலை எங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே பிறந்து சிலுவையிலே ஜீவன் கொண்டு எங்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இது தேவனால் உண்டான ஈவு என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்களாய் போய் அங்க அவரிடத்திலே ரட்சிப்பில்லை, அவர் எங்களுக்குள்ளே தன்னுடைய கிருபையை அனுப்பி எங்களை ரட்சித்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் பிலிப்பியர் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலே, ஏனெனில் மாமிசத்தின் மேல் நம்பிக்கையாய் இராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமும் விருத்த சேதனம் உள்ளவர்கள். இன்றைய விருத்த சேதனம் புதிய ஏற்பாட்டிலே அங்கு பிலிப்பியரிலே பதியப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் மாமிசத்திலே அல்ல, எங்கள் உள்ளான மனசாகி எங்கள் இருதயத்திலே ஆவி, அந்த தேவனுடைய ஆவி அங்கு இருக்கிறபடியால் தேவனுக்கும் எங்களுக்கும் உரிய அந்த ஆராதனை, அந்த உறவிலே நாங்கள் ஒன்றிணைந்து இருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்கள். யாருக்கு? கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்கள். அதனால் நாங்கள் மேன்மை அடைகிறோம். ஏனென்றால் தேவன் தன்னுடைய கிருபையை எங்களுக்கு ஊட்டினார். கிருபை என்றால் என்னென்று சொல்லி கண்டால் தகுதி இல்லாத எங்களுக்கு தன்னுடைய தகுதியை கொடுத்து எங்களை ஒரு மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். அவரை நாங்கள் மேன்மைப்படுத்தப்படுத்த நாங்களும் மேன்மைப்பட கர்த்தர் உதவி செய்வார். ஏனென்றால் விசுவாசம் எங்களுக்கு அதுக்கு முக்கியமாயிருக்கிறது. என் தேவனுடைய தரிசனத்தை ஆபிரகாம் கண்டான். அவன் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்தான். அங்கு மூன்றாவது காரியம், உத்தமனாய் இரு என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன அந்த கட்டளையை அவன் நிறைவேற்றினான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்.
வாருங்கள், மனிதனுடைய நற்கிரிகை தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய ஜெபங்களோ அல்லது எங்களுடைய நற்கிரிகைகளோ முதலாவது தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்று சொல்லி நாங்கள் ஒரு கணம் அங்கு எங்களுடைய விசுவாசத்தை அங்கு பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அதன் மூலம் தான் ரட்சிப்பு எங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு இரட்சகர் எங்களுக்கு கிடைக்கும். அந்த இரட்சகர் எங்களை காப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் இரட்சகரின் மேல நாங்கள் விசுவாசம் வைக்கும் போதுதான் ஆவிக்குரியவர்களாய் நாங்கள் மாறுகிறோம். நாங்கள் மாம்சத்தில் இருந்தாலும் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் ஆவிக்குரிய மனுஷர்களாய் மாறுகிறோம். அந்த ஆவிக்குரிய தன்மையிலே அங்கு அவருக்கு நாங்கள் ஆராதனை செய்யும் போது கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மேன்மை உள்ளவர்கள் என்று அங்கு வேதமும் சொல்லுகிறது. நாங்களும் அனுபவ ரீதியாக அறிந்து கொள்ளக்கூடியதாய் இருக்கிறது என்பதை இங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், எங்கள் உள்ளமான இருதயத்திலே விருத்த சேதனம் பெற்றவர்கள் நாங்கள் தான் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், கலாத்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனத்திலே அங்கு கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த பாருங்கள், இந்த விருத்த சேதனம் எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்த அன்பின் கிரியை, அவருடைய எங்கள் மேல் வைத்த அன்பு அவரிலே கிரியை செய்தபடியால் நாங்கள் எங்களுக்கு இப்பொழுது விசுவாசம் வைக்க, எங்கள் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க அது பெரிதும் உதவியாய் இருக்கிறது. அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார்? அவர் தன்னுடைய அன்பு எங்களிடத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆகவே அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புதிய சிருஷ்டியே காரணம். இந்த புதிய சிருஷ்டி என்றால் எங்களுடைய சுபாவங்களிலே, எங்களுடைய சுபாவங்கள் அநேக பாவக்கரைகள், எத்தனையோ கரைகள் அங்கு இருக்கும். அந்த கரைகளை கழுவுற எங்கள் தேவனுடைய ரத்தம் எங்கள் கழுவி சுத்திகரிக்கும். அந்த சுத்திகரிப்பு எங்களுக்கு வந்த பிறகு நாங்கள் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய பழைய வாழ்க்கை, நாங்கள் பழைய வாழ்க்கையிலே மற்றவர்களை குற்றஞ்சாட்டுறவர்களாய் இருந்திருப்போம். ஆனால் அந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே, புதிய சிருஷ்டிக்குள்ளே நீங்கள் நானும் வரும்போது அங்கே அதை நாங்கள் விட்டுவிட வேண்டும். அந்த சுபாவம் எங்களுக்குள்ளே வரக்கூடாது. நல்ல சுபாவங்களை நாங்கள் காண்பிக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. அதுதான் எங்களுடைய பங்காய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையனவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எப்படி என்றால் கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கும்போது புதிய சிருஷ்டி என்ற அந்த படைப்புக்குள்ளே நாங்கள் திரும்பமாய் வருகிறோம். மறுபடி பிறந்து திரும்பமாய் புதிய சிருஷ்டிப்புக்குள்ளே வருகிறோம். ஏனென்றால் அண்டையிலிருந்து நாங்க புதிய சிருஷ்டிக்குள்ளே வரும்போது ஏன அங்கு இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்குள்ளே வாசமாய் இருக்க செய்வார், வருவார். அந்த தேவனுடைய வாசனை எங்களுக்குள்ளே வரும்போது எங்களுடைய பழைய காரியங்கள், பழைய நாற்றங்கள், பழைய காரியங்கள் எல்லாம் அங்க எல்லாம் புதிதாக்குற தேவன் எங்களோடு இருக்கிறார். ஏனென்றா அந்த புதிதாக்குற தன்மையை அவரிடத்திலே இருக்கிறது. அவர்தான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருக்குத்தான் நாங்கள் உத்தமமாய் இருக்க வேண்டும். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமும் அதுதான். பாருங்கள், கிறிஸ்துவுக்குள் ஒருவன் வந்தான் புதிய சிருஷ்டி என்று சொல்லும் போது அவன் ஆவிக்குரிய ஜீவியத்திலே புதிய பிறப்பு பிறக்கிறான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பழைய சுபாவங்கள், பழையனவை எல்லாம் அவனுக்குள்ளே ஒளிந்து போக எங்கள் கிறிஸ்து எங்களுக்குள்ளே வருவார். ஏனென்றால் பழையனவை வைத்தால் அல்லது சுபாவத்திலே பெரும் தீண்டிகளை வைத்தால் இந்த தேவனானவர் உங்கள் இருதயத்திலே வந்து குடிகொள்ள மாட்டார். ஏனென்றால் அவர் பரிசுத்தமானவர். நாங்களும் அதுக்கேற்ற பரிசுத்தத்தோடு மகத்துவத்தோடு நாங்கள் நிற்கும் போது தான் நிச்சயமாவே கிறிஸ்து எங்களிலும் நாங்கள் அவரிலும் வாழ அது ஆவிக்குரிய வாழ்வாய் இருக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த புது படைப்புக்கு அடையாளமாக கிறிஸ்துவுக்குள் எங்கள் இருதயம் விருத்த சேதனமே என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் இருதயம், எங்களுடைய சிந்தை இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்துவுக்கு அடையாளக்காரர் என்று சொல்லப்படுக நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால், நாங்க புதிய பிறப்பிலே புதிய இருதயத்திலே அங்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய் நாங்கள் நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், விசுவாசத்தின் முழுமை அங்கு ஆபிரகாமிடத்திலே, சாராளிடத்திலே, அந்த குடும்பத்தினிடத்திலே கண்டோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நம்ப முடியாத நிலைமையிலே நம்பிக்கையான தேவனை அவர்கள் பிடித்து கொண்டபடியால் அவர்களுக்குள்ளே அந்த விசுவாசம் பிறந்தது. திரும்பமாய் நாங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்க பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்ட தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசித்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம். அங்கு ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். பாருங்கள், இந்த ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதம் தர வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நாங்கள் எப்படி இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு எப்படி நாங்கள் உத்தமனாய் இருக்கிறோம்? அந்த உத்தமனுக்குள்ளே என்ன இருக்குது? பாத்திரமாய் நாங்களும் நீங்களும் இருக்க வேண்டும். குற்றமற்றவர்களாய், நம்பத்தக்கவர்களாய், குற்றஞ்சாட்டப்படாதவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். தேவனுக்கும் எங்களுக்கும் இருக்கிற அந்த குற்றமற்ற வாழ்வு தேவனுக்கு முன்பாக எங்களை அங்கு பரிசுத்தமாய், மகத்துவமாய், மகிமையாய் நிறுத்தும் என்பதை அவருடைய வாக்குத்தத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கும் போது அது எங்களுக்குள்ளே உருவாகும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், இந்த ஆபிரகாமின் காரியங்கள் புதிய ஏற்பாட்டிலும் அது பதியப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ரோமரில் பதியப்பட்டிருக்கிறது, எபிரேயரில் பதியப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இது முக்கிய காரியமாய் இருக்கிறபடியால் அங்கும் பதியப்பட்டு இங்கு பழைய ஏற்பாட்டிலும் பதியப்பட்டு புதிய ஏற்பாட்டிலும் பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு எங்கள் விசுவாச தந்தை ஆபிராமாய் இருந்தார். இங்கு இயேசு கிறிஸ்துவானவர். அவரிடத்திலே நாங்கள் விசுவாசமாய் இருக்கும்போது எங்களுக்கு எல்லாமே நன்மை பயக்கும், எல்லாமே நன்மையாய் செய்து முடிப்பார். எங்களுக்கு ஒரு தகப்பன் தீமையான காரியத்தை, தீங்கான காரியத்தை தன் பிள்ளைக்கு செய்ய விரும்ப மாட்டார். அது மட்டுமல்ல, மற்றவர்களையும் செய்ய விட மாட்டார். அதே போலதான் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாங்களும் பிழை செய்யாமல் இருக்க வேணும் என்று அவர் விரும்புகிறார். மற்றவர்கள் எங்கள்ல புல கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவர் எங்களை பாதுகாத்து அக்கினி வேலி ஆயுத வேலி போட்டு எங்களை பாதுகாத்து நடத்துகிறார். இப்படிப்பட்ட தேவனை நீங்களும் அண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பாவக்கரையையும் சத்துரு போடுற கரைகளையும் கழுவி சுத்திகரித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு மட்டுமல்ல மறுமையிலும் உங்களுடைய ஜீவன் நித்திய நித்தியமாய் வாழும் என்பதை ஒப்பு கொடுத்து இந்த வேளையை ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைய நாளும் இந்த வசனங்கள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை கேட்கிற இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆளுகை செய்யணும். பரிசுத்த ஆவியானவரே அவர்களை விளங்கி கொள்ள செய்யும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தேசிய அண்ணாவை ஒப்பு கொடுக்கிறோம். மனைவி பிள்ளைகள் சந்ததியை ஒப்பு கொடுக்கிறோம். அங்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நீ வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.